வணக்கம். Sri pappathi amman jothidam. என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, காலசர்ப்ப தோஷம் அல்லது காலசர்ப்ப யோகம் அப்படின்னு என்ன சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தவங்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருக்கும்போது அவங்களுக்கு இளமையான காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நிறைய துன்ப துயரத்துக்கு ஆளாவாங்க. இளமையான காலத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது, ஒரு வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு மேலே தான் யோக பலன்கள் அமைப்புன்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்கும் பொருந்தாது. இந்த காலசர்ப்ப தோஷத்துக்கு ஏகப்பட்ட விதி விதிவிலக்கு இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு என்ன சொல்லி பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுக்குள்ள அனைத்து கிரகங்களும் லக்கணம் உட்பட அனைத்து கிரகங்களும் இருந்து ராகு நோக்கி செல்லும் போது காலசர்ப்ப தோஷமாகும். அதே போல் ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுக்குள்ள அனைத்து கிரகங்களும் இருந்து கேது நோக்கி செல்லும் போது காலசர்ப்ப யோகமாகும். உதாரணத்துக்கு ரெண்டு ஜாதகம் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம் அப்படின்னு விட்ட ஜாதகம் போட்டிருக்கேன். அதாவது யாருக்கு பாதிக்கும் சொல்லி பார்க்கும்போது, அது காலசர்ப்ப தோஷம் இருந்து அவங்களுக்கு ராகு தசை அல்லது கேது தசை நடக்கும்போது அவர் பாதிப்பு அதிகமாக இருக்கும். அடுத்தது ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம், ராகுவிற்கு நட்சத்திர கால் கொடுத்த கிரகம் கெட்டு போகும்போது இவங்களுக்கு இந்த காலசர்ப்ப தோஷத்தோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். அடுத்தது காலசர்ப்ப தோஷம் இருந்து அவங்களுக்கு ராகு தசையோ கேது தசையோ வரவில்லை எனில் அவங்களுக்கு வந்து எந்த அந்த தோஷம் மூலம் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதை பற்றி பயப்பட தேவையில்லை. அடுத்து காலசர்ப்ப தோஷம் பாதிக்காத ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம் ஒன்று போட்டு பார்ப்போம். உதாரணத்துக்கு மேச லக்னம் எடுத்துக்கலாம். ராகு கேதுவை இங்கே போட்டுக்கலாம். ராகு கேது, ராகு கேதுக்குள்ளே அனைத்து கிரகங்களும் போடணும். இங்கே வந்து சந்திரன், செவ்வாய், சனி, குரு, சுக்கிரன், சூரியன், புதன். இது ராசி கட்டம். இந்த ஜாதகர் பிறந்தது வந்து மேச ராசி பரணி நட்சத்திரம் வச்சுக்கலாம். மேச ராசி, மேச ராசி பரணி நட்சத்திரம். முன்னே சொன்னேன், ஒருவருக்கு காலசர்ப்ப தோஷம் இருந்து அந்த காலசர்ப்ப தோஷம் வேலை செய்ய வேண்டும் எனில் அவங்களுக்கு முதல்ல ராகு தசை அங்கே போட்டுக்கலாம். அவங்களுக்கு வந்து ராகு தசை அல்லது கேது தசை. அவங்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருந்து ராகு தசை அல்லது கேது தசை வர வேண்டும். இல்லையெனில் அவங்களுக்கு ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் கெட்டு போயிருந்து அல்லது நட்சத்திரம் கொடுத்த கிரகம் கெட்டு போயிருந்து, அதே போல் கேதிற்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகம் கெட்டு போயிருந்து, கேதிற்கு வீடு கொடுத்த கிரகம் கெட்டு போயிருந்து அவங்களுக்கு இந்த ராகு தசை கேது தசை வரும்போது அது பாதிப்பு இருமடங்காக இருக்கும். ஒருவேளை ராகு தசை கேது தசை வரவில்லை எனில் அவங்களுக்கு அந்த தோஷத்தை பற்றி பயப்பட தேவையில்லை. இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகத்துக்கு பிறந்தது மேச லக்னம். லக்னத்தில் லக்னாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்காரு. கூட வளர்பிறை சந்திரன் இருக்காரு. இவர் பிறந்தது வந்து மேச ராசி பரணி நட்சத்திரம் வச்சுக்கலாம். பிறந்தோடனே சுக்கிர தசை ஒரு இருபது வருஷம்னு வச்சுக்கலாம். சுக்கிர திசை இருபது வருடம். அதுக்கு அடுத்தது சூரியன். சூரிய தசை ஒரு ஆறு வருஷம். அதுக்கு அடுத்தது சந்திரன். சந்திர தசை ஒரு பத்து வருஷம். அடுத்தது செவ்வாய் தசைன்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய் செவ்வாய் தசைன்னு சொல்லி பார்க்கும்போது ஏழு வருஷம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு வயசு வரலுமே இவருக்கு யோகமான தசைகள், யோக திசை. ஜாதகர் பாருங்கள், இவருக்கு ராகு தோஷம் இருக்குது. ஆனால் இவருக்கு ராகு தோஷம் பாதிக்கணும்னா உங்களுக்கு வந்து ராகு தசையை கேது தசை வரணும்னு சொன்னேன். இவங்களுக்கு ராகு தோஷம் இருந்து கரெக்டாக ராகு தசையும் வரல கேது தசையும் வரல. பிறந்தவுடனே பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. பிறந்தோடனே இருபது வருஷம் சுக்கிர தசை, குருவோட சேர்ந்துருக்கனா யோகன பலன்கள் கொடுக்கும். அடுத்தது சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. கிட்டத்தட்ட இவருக்கு நாற்பத்தி மூணு வயசு எல்லாமே யோகமான தசைகளாக இருக்குது. இவருக்கு வந்து நாற்பத்தி மூணு வயசுக்குள்ளே இவருக்கு திருமணம், குழந்தை பாக்கி, வேலைப்பு அனைத்துலையுமே லைஃப்பில் செட்டில் கூடிய அமைப்பு தான். இவருக்கு ராகு தோஷம் இருந்தாலுமே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதாவது ஒரு ஜாதகத்தில் ராகு தோஷம் இருந்து, அதாவது காலசர்ப்ப தோஷம் இருந்து ராகு இதுக்குள்ள அனைத்து கிரகங்களும் இருந்து ராகு தசையோ கேது தசையோ வர வேண்டும். ராகு வீடு கொடுத்த கிரகம் கெட்டு போக வேண்டும். ராகு நட்சத்திரம் கொடுத்த கிரகம் கெட்டு போக வேண்டும். அதே போல் கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் கெட்டு போக வேண்டும். கேதுக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகம் கெட்டு போய் உங்களுக்கு இளமையான காலத்தில், அதாவது ராகு தசையோ கேது தசையோ வந்துச்சாதான் அந்த காலசர்ப்ப தோஷம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருவேளை வரவில்லைன்னா அதை பற்றி பயப்பட எந்த பயப்பட தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு இளமை கால இளமையான காலத்தில் ராகு தசை கேது தசை வராமல் முதுமையான காலத்தில் வந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஓகே, உங்களுக்கு வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.